krishnagiri மாவட்டம் தேன்கனிக்கோட்டை நாகமங்கலம் நீலகிரி கிராமத்தில் சட்டவிரோதமாக இயங்கி வரும் ப்ளூ ஸ்டோன் கிரஷர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க பாதிக்கப்பட்ட மக்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மீண்டும் புகார் மனுவினை கொடுத்தனர். krishnagiri மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டம் நாகமங்கலத்தில் உள்ள நீலகிரி கிராமத்தில் ப்ளூ ஸ்டோன் என்ற கிரஷர் கம்பெனி இயங்கி வருவதாகவும் அனுமதி பெறாத இடத்தில் சட்டத்திற்கு விரோதமாக கிரஷர் மிஷின் அமைத்து ஜல்லிகள் எடுப்பதாகவும் கூறப்படுகிறது. இது முழுவதும் சட்டவிரோதமாக செயல்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தனியார் ப்ளூ ஸ்டோன் கிரஷர் நிறுவனத்திடம் பணம் பெற்றுக்கொண்டு அரசு விதிமுறைக்கு மீறி இந்த ஜல்லி கிரஷர் செயல்படுவதாகவும் அருகில் உள்ள நீலகிரி ஏரியை ஆக்கிரமிப்பு செய்து அதன் மீது சாலை அமைத்து வாகனங்கள் சென்று வருவதால் அப்பகுதியில் உள்ள விவசாயிகள் பெருமளவில் பாதிக்கப்படுவதாகவும் இதற்கு அப்பகுதி விஏஓ மற்றும் மின்துறை அலுவலர்கள் உடந்தையாக உள்ளதாகவும் கூறுகின்றனர். இதுகுறித்து தமிழக வாழ்வுரிமை கட்சியைச் சேர்ந்த திகா குமார் என்பவர் மாவட்ட ஆட்சியரிடம் உடனடியாக இந்த ப்ளூ ஸ்டோன் என்ற தனியார் கிரஷர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீண்டும் மனு அளித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அரசு விதிமுறைக்கு மீறி கிரஷர் அமைத்து கனிம வளங்களை கொள்ளையடிப்பதாகவும் அருகில் உள்ள நீலகிரி ஏரியை ஆக்கிரமித்து வாகனங்கள் சென்று வருவதாகவும் இதனால் சாலைகள் பழுதடைந்து போக்குவரத்துக்கு இடையூறாக உள்ளதாகவும் அதிக டன்னேஜ் ஏற்றி வரும் வாகனங்களால் அப்பகுதியில் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுவதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் கிரஷனிலிருந்து வெளியேறக்கூடிய டஸ்டினால் அப்பகுதியில் உள்ள விவசாயிகள் பெருமளவில் பாதிக்கப்படுவதாகவும் முறைகேடாக செயல்படும் கிரஷரின் மீது நடவடிக்கை எடுக்க பலமுறை மனு கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை எனவும் அதிகாரிகள் செவி சாய்க்கவில்லை எனவும் கூறினார். ஆகவே உடனடியாக சட்டவிரோதமாக செயல்படும் இந்த தனியார் கிரஷரின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என krishnagiri மாவட்ட ஆட்சியரிடம் மீண்டும் மனு கொடுத்து இருப்பதாகவும் இந்த மனுக்கள் மீது நடவடிக்கை இல்லையெனில் அங்குள்ள பொதுமக்களை திரட்டி அந்த பகுதியில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்துவதாகவும் இதற்கு உடந்தையாக உள்ள அதிகாரிகளுக்கு எதிராக போஸ்டர் நோட்டீஸ் ஒட்டப்படுவதாகவும் தமிழக வாழ்வுரிமை கட்சியைச் சேர்ந்த தி கா குமார் தெரிவித்தார்.
இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர் இடத்துல வந்து புகார் மனு கொடுக்க வந்திருக்கோம். சட்டத்துக்கு விரோதமாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற கிரஷர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி டெய்னிக்கோட்டை த krishnagiri மாவட்டம் டெய்னிக்கோட்டை தாலுக்கா நாகமங்கலம் பஞ்சாயத்தில் நீலகிரி கிராமத்தில் வந்து சட்டத்துக்கு விரோதமாக சந்தோஷன்ற பேரில் வந்து கிரஷர் வந்து செயல்பட்டு கொண்டு இருக்குது. அது வந்து இதுக்கு முன்னாலேயே எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி கிரஷர் வந்து மேலே பெட்டிஷன் கொடுத்துருந்தோம். கலெக்டர் சார் வந்து நான் மாவட்ட ஆட்சியர் வந்து நான் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறேன் பார்க்குறேன்னு சொல்லியிருந்தார். இது வரைக்கும் எந்த ஆக்ஷனும் எடுக்கலை. இன்றைக்கி வந்து நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் வந்து பெட்டிஷனாக கொடுக்குற போது என்ன சொல்கிறாருன்னா, இது ஏற்கனவே ஆய்வு பண்ணிட்டு வந்துட்டாங்க, கரெக்டாக தான் இருக்குது, அங்கே தான் கரெக்டான இடத்துல தான் செயல்படுதுன்னு சொல்கிறாரு. நாங்கள் வந்து அதுக்கு என்ன சொன்னோன்னா, இல்லை சார் இல்லைங்க, நாங்கள் வந்து இரநூத்தி நூற்றி ஆயிரத்தி நூற்றி நாற்பது இருபத்தி ஒன்றில் வந்து அந்த ஸ்டாக் பாயிண்டெல்லாம் கொட்டி வச்சுருக்காங்க. க்ரெஷர் வந்து உடைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி இருபத்தி ஒன்றில் வந்து அறுநூற்றி இருபத்தி ஒம்பதில் க்ரெஷர் வந்து போட்டர்ஸ் கல் உடைக்கிறாங்க. அதுலேருந்து மறுபடியும் அந்த க்ரெஷருக்கு எடுத்துகிட்டு வர்றதுக்கு வந்து வழி இல்லை. ஃபாரஸ்ட் வழி ஒரு பக்கம் போனால் ஃபாரஸ்ட் வழியில் தான் அந்த கல்லுங்கெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க.
அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமா பொல்யூஷன் போர்டுலேருந்து எல்லாமே க பர்மிஷன் கொடுத்துருக்கிறது எங்கன்னா இரநூத்தி இருபத்தி ஒன்றில் தான் வந்து லீஸ்க்கு வந்து அந்த இடத்துல மிஷினரி அமைக்கிறோன்னு சொல்லி இவங்க லீஸ் வாங்கியிருக்காங்க. ஆனால் ஆயிரத்தி நானூ இரு ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்றில் வந்து க்ரஷர் மிஷின் வந்து அமைச்சுன்னுக்குறாங்க. இது வந்து ஆய்வு பண்ணுங்கன்னு சொல்லும்போது இல்லை ஆய்வு பண்ணதில் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னார் சொல்கிறாரு. அந்த க்ரெஷர்லேருந்து உடைக்கிற பொருளை வந்து அந்த ஜெல்லி ஆகட்டும் எம்ஸ்டாண்ட் ஆகட்டும் எடுத்துன்னு போகிறது வந்து ஏரி வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வழியை போட்டு அது வழியாக வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. இதுக்கு முன்னால் வந்து ஐம்பது கணக்கான வண்டி தான் போயிருந்துச்சு, இப்போ நூற்றுக்கணக்கான வண்டி டே நைட்டாக ஓட்டி நிற்கிறாங்க.
இதோ நான் வந்துடுறேண்ணே, இதோ வந்துடுறேன், கிளம்புறேன்.
பெட்டிஷன் கொடுத்ததுக்கப்புறமா எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை அப்படின்னு சொன்னும்போது நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களே ஒழிய எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
இதோ வந்துட்டேன் வந்துட்டேன்.
அந்த பெரிய லைனில் கீழவே வந்து அமைஞ்சு நிற்குது. ஜிவிடிபி பெட்டிஷனெல்லாம் கொடுத்துட்டு மெயின்ஸ் கிட்டே போய் கேட்டுரும் போது என்ன சொல்கிறாங்க, நாங்கள் கல் உடைக்கிற இடத்துக்கு மட்டும்தான் பர்மிஷன் கொடுத்துருக்கோம், மிஷினரி வச்ச இடத்துக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, பொல்யூஷன்காரங்க தான் இதெல்லாம் வந்து மிஷின் கொடுத்துனுக்குறாங்க நாலு லட்சம் பதில் சொல்கிறாரு. அந்த அந்த ஸ்டாக் பாயிண்ட் எல்லாமே கொட்டி வச்சுன்னுக்கிறது சட்டத்துக்கு விரோதமாக அந்த பர்மிஷனே இல்லாத இடத்துல கொட்டி வச்சுருக்காங்க, மிஷினரி வச்சுருக்காங்கன்னா அந்த இருக்கிற ஸ்டாக் பாயிண்ட்டை மட்டும் நாங்கள் என்னவோ அகற்றுறோம் அகற்றுற மாதிரி நாங்கள் பேசுகிறோம் சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த மிஷினரி வந்து எடுக்கிறதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்கிறாரு. மெயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏடி இளங்கோவன் வந்து அந்த பதிலை சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏற்கனவே இபியில் வந்து நாங்கள் சட்டத்துக்கு விரோதமாக லைன் கொடுத்ததுக்கு மேலே டி குமார் சார் மேலேயும் ஏடி மணிவேல் மேலேயும் அதுக்கப்புறம் ஏஇ பூபாலன் மேலேயும் ஏற்கனவே நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம், பேரை மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இவங்க தான் லைன் கொடுத்துருக்காங்கன்ட்டு அவங்க மேலே இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. சட்டத்துக்கு விரோதமாக ஏதுங்க எனக்கு க்ரெஷருன்னு போட்டி எடுத்துகிட்டு வரீங்கன்னு கேட்குறாங்க. சட்டத்துக்கு விரோதமாக ஏங்கி நிற்கிறதுனால தான் அங்கே அந்த இடத்துல நாங்கள் வந்து போட்டி எடுத்துகிட்டு வரோம். அது எந்த இடத்துல பர்மிஷன் கொடுத்துருங்கன்னு அந்த இடத்துல எங்கே பரவாயில்ல. இப்போ ஊருக்கு பக்கத்தில் வந்து போட்டிருக்காங்க. சுற்று வட்டாரத்தில் எதுவுமே பொல்யூஷனுக்கு நாற்பது அடி அந்த மெஸ் கட்டி பண்ணணும்னு சொல்கிறாங்க. அந்த மெஸ்ஸும் கட்டல, ஓப்பன் ஃபீல்டாக வச்சு க்ரெஷர் அடிக்கிறாங்க. இப்போ காற்று காலன்றதுனால சுத்தமாகவே அவங்க எது ஆடு மாடு ஆகட்டும் மனுஷங்க ஆகட்டும் பூராமே டெஸ்ட் வந்து ரொம்பதுனால அந்த இடத்துல ஒன்றுமே பண்ண முடியல. இதை நடவடிக்கை எடுத்து கொடுங்க அப்படின்னு பல முறை பெட்டிஷன் கொடுத்து எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க. அடுத்தபடியாக வந்து அங்கே இருக்கிற பொதுமக்கள் எல்லாம் திரண்டு நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். நோட்டீஸ் அடித்து போஸ்ட் அடித்து எல்லா இடத்துலையும் ஓட்டுறோம் க்ரெஷருக்கு வந்து துணை போகிற அதிகாரிகள் மேலே எல்லாமேன்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறோம்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.